அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா சிக்கன் மஞ்சூரியன் தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செஞ்சு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். சிக்கன் மஞ்சூரியன் சப்பாத்திக்கு, நானுக்கு, பராட்டாக்கு, ஃப்ரைட் ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுங்க. எலும்பு இல்லாமல் வெறும் துண்டாக எடுத்து சிக்கன் எடுத்து வச்சுங்க. ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்க. விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுங்க. சுத்தமாக கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தையும் இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுங்க. நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சக்கருவை எடுத்துட்டு முட்டையை சிக்கனில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஆறு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. முட்டையோடு சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் சிக்கனை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணுற அளவுக்கு ஊற்றிக்கணும். எண்ணெய் இந்த அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு, எண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு சிக்கனை நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. பாதி சிக்கனை போட்டு நம்ம பொரித்து எடுத்துட்டு மறுபாதியை மறுபடிக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் சிக்கன் போட்டிருக்கேன் பாருங்கள். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா ஃப்ரையாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டில் இருக்கட்டும். இன்னொரு பாத்திரம் எடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு வந்த பிறகு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கணும். வெங்காயமும் பூண்டும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு குடமிளகா அறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். வெங்காயம் குடமிளகா பூண்டு போட்டு வதக்கிட்டு சோயா சாஸ் நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டொமேட்டோ சாஸ் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து வினிகர் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பெப்பர் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த பிறகு அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த குடமிளகா வெங்காயத்தோடு சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபில்லாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.